வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த சண்டிபுரா வைரஸ், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து குஜராத் மாநிலத்தில் இப்போ ஒரு 12 குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க. அதற்கு காரணமானது இந்த வைரஸ் தான். ஓகேங்களா? இந்த வைரஸ் எப்படி பரவுது, இது என்ன தடுப்பு முறைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது மணல் ஈக்கள், ஓகேங்களா, சாண்ட் ஃப்ளைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சாண்ட் ஃப்ளைஸ் இங்கிலீஷில், மற்றும் கொசுக்கள், சில வகை கொசுக்கள், அதாவது ஏடிஸ் எஜிப்டி அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த போல் கொசுக்கள் மூலியமாகவும் பரவுது. ரெண்டு வகையாக பரவுது. ஒன்று சாண்ட் ஃப்ளைஸ் மற்றும் கொசுக்கள் மூலியமாக. இதோடைய வைரஸ் ஃபேமிலி எந்த ஃபேமிலியை சேர்ந்தது அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ரேபிடோ விரிடை அப்படிங்கிற அந்த வைரஸ் ஃபேமிலியை சேர்ந்தது. ஓகேங்களா? இதோட வடிவம் பார்த்திங்கன்னா ராட் ஷேப்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ராட் ஷேப்டு இல்லைன்னா தோட்டா வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து 9 மாதத்துலேருந்து 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை பாதிக்குது. ஓகேங்களா? 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை பாதிக்குது. அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்ச்சல் ஏற்படும், வலிப்பு, நல்ல வலிப்பு வரும் உங்களுக்கு, வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் தலைவலிலாம் ஏற்படும். முக்கியமாக அந்த வலிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. காய்ச்சல் எப்போதும் போல் காய்ச்சல் இதில் என்ன மற்ற நோய்க்கு வர மாதிரி இதுக்கும் வரும். ஏன்னா இது வந்து எப்படி அஃபெக்ட் பண்ணுதுன்னா, இவங்களுடைய நரம்பு, மத்திய நரம்பு மண்டலத்தை பாதித்து அந்த நரம்பு மண்டலத்தில் அந்த வைரஸ் போய் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மூளைக்கு செல்லும். முதல்ல வந்து இந்த கொசுக்கள் இருக்குல்ல, கொசுக்கள் அல்லது சாண்ட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய ஈக்களுடைய அந்த உமிழ் நீரில் போய் இந்த வைரஸ் உட்காந்துக்கும். அதுக்கப்புறம் அது வந்து இந்த உணவுலையோ இதுலேயோ உட்காரக்குள்ள இந்த மனிதர்களுக்கு இந்த வாய் வழியாக போய் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து முதுகு தண்டுவடத்தை தான் ஃபஸ்ட்டு அஃபெக்ட் பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது வந்து தலைவலி அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தலையிலே ரத்த கசிவுலாம் ஏற்பட்டு கூட மரணம் அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஃபெக்ட் பண்ண, அதாவது இதில் வந்து ஒரு 100 பேர் அஃபெக்ட் பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 58 பேர் வரைக்கும் உயிரிழப்பு ஏற்படுத்துது அப்படிங்கிறாங்க. 58% டெத் ரேட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் ரொம்ப மோசமான நோய். அதோட அறிகுறிகள்லாம் முதல்ல பார்த்து இதை இது பண்ணால் இது பண்ணிடலாம், இல்லைன்னா ரொம்ப சீரியஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது மூளை காய்ச்சலுக்கு எப்படி இந்த நோய் அஃபெக்ட், மூளை காய்ச்சல் நோய் எப்படி இருக்குமோ அதே போல் சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? மூளை காய்ச்சலுடன் தொடர்புடையதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதுக்கு அதாவது இதுக்கு வந்து தடுப்பு மருந்துகள்லாம் இல்லை. ஓகேங்களா? தடுப்பு மருந்துகள் இது வரைக்கும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் பொது சுகாதாரத்தை இது பண்ணுறது மூலியமாகவும் நல்லா சுத்தமான இடத்த வச்சுக்கிறது மூலியமாகவும் அதை வராமல் தடுக்கலாங்கிறாங்க. ஏன் இப்போ குஜராத்தில் அது பரவுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கெல்லாம் நிறைய இப்போ வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுல்ல. ஓகேங்களா? இப்போ வந்து அங்கே மழை, இதெல்லாம் மழை காலங்கள். ஓகேங்களா? அதனால் அந்த மழை காலங்களில் இது வந்து ரொம்ப ஒரு வீரியமாக பரவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இதுதான் இந்த நியூஸு. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.